தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான கோச்சார ரீதியான பலன்களை நாம் வழங்கியிருக்கிறோம். காதல் வாழ்க்கை மட்டுமல்ல, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் உங்களது திருமண வாழ்க்கை போன்ற அனைத்து விதமான பொதுவான ராசி பலன்களை நாம் இந்த வீடியோ வழங்க இருக்கிறோங்க. இந்த வீடியோ நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டானதுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஐ பட்டனில் நான் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்குறேங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கொள்ள முடியும். ஏன்னா அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலில் நம்ம சாப்டர் பகுதி கொடுத்துருக்குறோம். உங்கள் ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் டைம் லைனை கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலனை டேரக்டாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். மேலே நான் ஐ பட்டனில் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் வந்து நான் கொடுத்துருக்குறேங்க. மேலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலையும் நான் வந்து ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஒருவேளை நமது விருச்சிக ராசி அன்பர்கள் கூட உங்களுக்கு நெருக்கமான நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசை இருந்தால் தாராளமாக நீங்கள் அந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாங்க. நமது ரெண்டு சேனலுமே வீடியோக்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே தான் இருக்கும். விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலும் நமக்கு வந்து வீடியோஸ் வந்து டெய்லியும் அப்லோட் பண்ணுவோம். ஜெயசூர்யா ராசி பலன் சேனல்லையும் வீடியோக்கள் வந்து தடையில்லாமல் வரும். எனவே இரண்டு சேனலையும் நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே இணைந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இனிமேல் ஜாயின் பண்ணக்கூடிய நமது புதிய சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கான புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இன்னைக்கு 2024ஆம் வருடம் ஜூலை மாதம் 24ஆம் தேதிங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நீங்க விநாயகர் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மாலை நேரத்துல விநாயகருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இதில் நீங்க கலந்துக்கங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது நெஞ்சார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்துல கேது இருக்கிறார். 9ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் உங்க பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. எந்த வகையில உங்க பிரச்சனைகள் தீரும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது அசைய சொத்துக்கள் சம்பந்தமான வகையில் உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது பூர்வீக சம்பந்தமான வகையில் கூட உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா அப்படின்னா அந்த மாதிரி சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாள். அதனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அல்லது நீங்க உங்க சொந்த காசை போட்டு கூட புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க.
இறை வழிபாடுகள் செய்யுங்கள். இன்னும் புத்துணர்வு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக பெற முடியும். புகழ்மிக்க சில விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக கெத்தான தருணங்களும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இன்னும் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். பொருளாதார நிலை இன்றைய தினம் கட்டாயமாக உயருங்க. அதனால புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்குறது அல்லது ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்குறது அந்த மாதிரி முயற்சிகளை நீங்கள் அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது தொடர்பான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் வியாபார அன்பர்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பாராத வகையில் சில செலவுகள் ஏற்படும். அதனால பணத்தை கொஞ்சம் பேக்கப்பாக நீங்கள் வச்சுக்கிறது நல்லதுங்க. செலவுகளையும் ஒரு கண்ட்ரோலாக நீங்கள் பண்ணுறது ரொம்ப முக்கியம். மனதில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான சில ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உருவாகக்கூடிய ஒரு நாளாக அமையும். உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் சொந்த பந்தங்கள் வழியில ஆதரவு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்கள் உறவினர்கள் வழியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சிக்கல்கள் பெரும்பாலானவை இன்றைய தினம் உங்களுக்கு குறைந்து விடும். அதனால நிம்மதி ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு முயற்சிக்கு ஏற்ப உங்களுக்கான உயர்வு வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த தடையும் இருக்காதுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சிகள் மட்டும்தான். ஸோ உரம் போட்டால் தான் செடி முளைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் முயற்சி போட்டால் தான் உங்களுக்கு உயர்வு வரும். இந்த தினம் அதை நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். இது பெர்ஃபெக்டான நேரமாக அமைந்துள்ளது. ஆடு மாடு போன்ற கால்நடைகள் வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் அல்லது கால்நடைகள் சம்பந்தமான பணிகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அதன் மூலமாக நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக மேம்படும். உங்களுடைய தனிப்பட்ட விவகாரங்கள், தனிப்பட்ட விஷயங்களை நீங்கள் அதிகமான கவனம் செலுத்தி கூடுதலாக உழைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களது முயற்சிகளை சிறப்பாக கைகூடும். தனிப்பட்ட விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் இன்னும் அதிகமான வெற்றிகளை உங்களுக்கு பெற்றுத்தர காத்திருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நேர்மையான வழியில உங்க காதலரிடம் உங்க காதலை வந்து நீங்க சிறப்பாக வெளிப்படுத்த முடியும். உங்களுடைய அன்பின் உண்மை தன்மை என்ன அப்படின்றது இன்னைக்கு புரியக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சியாக உங்க காதலருடன் நீங்கள் அருமையாக பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இயற்கை அழகோடு சேர்த்து உங்களது காதலரின் அழகும் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து மயக்கம் வர வைக்கப் போகிறது. அந்த அளவுக்கு காதல் வாழ்க்கை மிக இனிமையாக மாறும். காதல் மயக்கத்தில் நீங்கள் சிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைய வாய்ப்புண்டு. இன்றைய தினம் உங்களுடைய அச்சமற்ற அந்த தன்மை காரணமாகவும் உங்களுக்கு வலுவான அந்த மன உறுதி காரணமாகவும் உங்களுடைய சக்தி வந்து இன்னும் அதிகரிக்குங்க. ஸோ வேகமாக உங்கள் காரியங்களை உங்களால் முடிக்க முடியும். அந்த வேகம் தொடரட்டும். எந்த சூழ்நிலையும் கட்டுப்படுத்துவதற்கு உங்களுக்கு அந்த மனதின் சக்தி வந்து கண்டிப்பாக உதவிகரமாக இருக்குங்க. நீங்கள் வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் முன்பின் தெரியாத நபர்களுடைய ஆலோசனையின் பேரில் கூட நீங்கள் ஏற்கனவே செய்த பழைய முதலீடுகள் காரணமாக இன்னைக்கு லாபம் வரக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் சிறப்பாக ஒரு நல்ல ஒரு ஷெட்யூல் போட்டு நீங்கள் வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். இனிமையாக நல்ல ஒரு ஓட்டத்தை வடிவமைத்துக் கொண்டால் இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக அமையும். மேலும் நேரின் வழியில நடந்து நீங்கள் வந்து மிக சிறப்பான நல்ல மதிப்புகளை பெற முடியும். எனவே இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். ஏன்னா உங்க வேலையின் தரத்தை பார்த்து உங்க அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் அல்லது உங்க முதலாளி உங்களை பாராட்டுவாருங்க.
மாலை நேரத்தில் சக ஊழியர்கள் கூட நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இருந்தாலும் ஓவராக நீங்கள் இந்த நேரத்தை வீணடிக்கக்கூடாது. ஒரு லிமிட்டோட எல்லாரு கூடயும் பழகுறது இன்னைக்கு நல்லதுங்க. ஏன்னா நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். திருமண வாழ்க்கையானது மிகச்சிறப்பாக இருக்கும். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடன் இன்னைக்கு தினம் அளவுக்கு வேற என்னைக்குமே இனிமையாக இருந்தது இல்லைங்கிற ஒரு நல்ல ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள். நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு மனதில் உதயமாகும். சொத்து பிரச்சனை தீரும். சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை நான் பெட்டரா மாற்றணும் அப்படின்னா எனக்கு தெரிந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க டார்க் கிரீன் கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ நல்ல ஆதரவு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக உங்களது சொந்த பந்தங்கள் வழியில கிடைக்கக்கூடிய ஆதரவு இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்தியாசமான ஐடியாக்கள் நிறைய உருவாகும். அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஆதரவு பெறக்கூடிய உதவிகரமான ஒரு நாள்ங்க. நிறைய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. ஆடு மாடு போன்ற ஏதாவது ஒரு கால்நடைகளை வைத்து வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா அல்லது அது சார்ந்த முயற்சிகள் எல்லாம் நீங்க மேற்கொள்றீங்க, கால்நடைகள் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்றீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நிறைய முயற்சிகள் நீங்க செய்தீங்கன்னா நிறைய உயர்வு உண்டு. ஆட்டோமேட்டிக்காக இன்றைய தினம் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கான மதிப்பு இன்னைக்கு கூடும். எனவே இன்னைக்கு நீங்கள் நிறைய முயற்சிகளை செய்யுங்க. ஆனால் செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கணுங்க. ஏன்னா வியாபாரத்துல திடீர்னு செலவுகள் வந்து நிற்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய சூழல் ஏற்படலாம். அதுக்காக பணம் தேவைப்படும். ஸோ அதுக்காகலாம் நீங்கள் வந்து ப்ரிப்பேராக இருக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் வந்து சந்தோஷம் தான் கூடும். ஏன்னா உங்களுடைய பெரும்பாலான சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எண்டு கார்ட்லையும் வரும். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் அங்கே இருக்கிறதுனால நீங்கள் உங்களது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களுக்கு நெருக்கமான எந்த ஒரு நபருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கீழே சாப்டர் பகுதியில் இருக்குது. அந்த சாப்டர் பகுதியில் ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் டைம்லைனை கிளிக் பண்ணி உங்கள் ராசியை நீங்கள் டைரெக்டாக ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வசதி பண்ணியிருக்கோம். ஸோ நமது ரெண்டு சேனலும் வீடியோக்கள் தொடர்ந்து வெளிவரும். தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை தின வியாழக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன். விருச்சிக ராசி நண்பர்களே, thank you friends. Have a wonderful Wednesday.